வணக்கம், நான் உங்கள் நண்பன் Win Elango. இந்த சேனல் பார்க்குற உங்கள் எல்லாத்தையும் நான் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, சேலம்ல இருந்து அயோத்தியாப்பட்டணம் மஞ்சவாடி கணவாய் வழியாக பாப்பிரெட்டி பிரிவு ரோடு அப்படியே அரூருக்கு போக வழியில் நடக்கக்கூடிய இந்த 4 வழி பாதை, அதாவது 4 வழி அகலப்பாதை பணிகள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே அந்த அரூர் பாதையில் பள்ளிப்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர், வாணியம்பாடி வரைக்கும் முழுமையாக 4 வழிச்சாலைகள் முடிஞ்சு மக்கள் பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தற்பொழுது இந்த மஞ்சவாடி கணவாயிலிருந்து பள்ளிப்பட்டி அப்படின்ற இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட இருவழி பாதையும் 4 வழி பாதையாக மாற்றக்கூடிய பணிகள் ஆரம்பித்து கடந்த ஓராண்டு கிட்ட நடந்து வந்துட்டு இருக்குது. தற்பொழுது இந்த பணிகள் ஒரு பாதிக்கு மேலே முடிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஓரளவுக்கு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, பாப்பிரெட்டிப்பட்டி பிரிவு ரோடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல 4 வழிச்சாலை அமைச்சிட்டாங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த மேடு பள்ளம் வளைவு ரொம்ப இருக்கிற இடத்துல தான் இந்த இடத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நிரவிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலலாம் இன்னும் அந்த பணிகள் வந்து முடிவடையலை. ஆனால் இதை தாண்டி போகக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா முழுமையாகவே, அதாவது கிட்டத்தட்ட 4 வழிச்சாலைகளை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிட்டாங்க. அதில் மக்கள் இப்போ நம்மளும் போயிட்டுருக்குறோம். நம்ம இப்போ அந்த பகுதியை நோக்கி தான் பயணிச்சிட்ருக்கோம். ஆமாம், வாங்க பார்க்கலாம். அதாவது ரொம்ப ஒரு உழவு பணிகள் அதிகமாக நடக்கக்கூடிய, இயற்கை வளங்கள் அதிகமாக நிறைந்த ஒரு பகுதி அப்படின்னா நம்ம அரூர், இந்த பாப்பிரெட்டிப்பட்டி, மஞ்சவாடி கணவாய் இந்த சுற்று வட்டார பகுதிகளை சொல்லலாம். ஏற்கனவே இங்கே 8 வழிச்சாலை இந்த பகுதியை ஒட்டி வர்ற மாதிரி இருந்தது. அது வந்து நிறைய இயற்கை கெடுதல் இருக்கும். அது நம்ம நிறையா காரணங்களால் அது மக்கள் போராட்டத்தின் காரணமாக அதை வந்து ஒத்தி வச்சிட்டாங்க. தற்பொழுது ஏற்கனவே இருந்த இந்த இருவழி பாதையை அகலப்பாதையாக மாற்றி 4 வழி பாதையாக அமைக்கக்கூடிய பணிகள் நடந்து வந்துட்டுருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வரும் காலங்களில் தான் தெரியும் இங்கே இருக்கிற அந்த வழி போகிற வழியில் இருக்கக்கூடிய நிலங்கள் எப்படி கைமாறுது, பிளாட் போட்டு விற்க போகிறாங்களா, உழவு பணிகள் எந்த அளவுக்கு இதை விட அதிகமாக நடக்குதா இல்லை காட்டெல்லாம் விற்று கூறு போட போகிறாங்களான்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்பொழுது இந்த வழியில் நம்ம பாருங்கள், நம்ம போயிட்டுருக்கிறது அரூர் நோக்கி போகிறோம். அந்த பக்கம் ஒரு பேருந்து போணுச்சு, அது சேலம் நோக்கி போயிட்டுருக்கு. இந்தாண்ட இருவழி, அந்தாண்ட இருவழி, கிட்டத்தட்ட 4 வழி பாதை போட்டுட்டாங்க. இந்த பகுதியில் போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நடுவில் அந்த மண் திட்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதோ தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல அந்த டிவைடர் இருக்குது இல்லைங்களா, நடுவில் அந்த பூச்செடி மண்ணை கொட்டி நிரவி திட்டு மாதிரி கட்டி பூச்செடிலாம் வைப்பாங்க. அதை வச்சுட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 4 வழிச்சாலை முழுக்கவே தயார். இப்பொழுதே தயாராக தான் இருக்குது. இருந்தாலும் நடுவில் அந்த தடுப்புகள் அதுன்னு வைக்கும்பொழுது கொஞ்சம் பாதுகாப்புக்காக அது நல்லாயிருக்கும். அதையும் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் அதையும் வச்சிட்டாங்க அப்படின்னா முழுமையாக தயாராகிடும். மக்களை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இப்போ பேருந்து வேகமாக போகுது. ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி போகிறதுக்கு வழி இல்லாமல் இருந்தது. இருவழி பாதையாக இருக்கும். ஒரே நேரங்களில் 2 பேருந்து வந்தாலும் இல்லை லாரி வந்தாலும் இன்னும் ஒதுங்கி போகிற மாதிரி இருக்கும். இருசக்கர வண்டிங்க வந்துச்சு அப்படின்னா கூட ஒதுங்கி அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்கும். நிறையா விபத்துகளுக்கும் அது வழிவகுச்சு. தற்பொழுது 4 வழி பாதையாக மாற்றப்பட்டதனால் நீங்கள் பார்த்தீங்க லாரி எந்த அளவுக்கு வேகமாக போணுச்சு. இந்த பாருங்கள், இப்படியெல்லாம் போயிட்டுருக்குறாங்க. அந்த சாலை விரிவாக்கம் பண்ணதுனால இந்த அளவுக்கு ஒரு சில பயன்கள் நமக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருவழி பாதை போட்டு முடிச்சிட்டாங்க. அந்தாண்ட கீழே பள்ளம் மாதிரி தெரியுது இல்லைங்களா, அதில் வந்து ஜல்லியெல்லாம் கொட்டி நிரவி அந்தாண்டியும் ரோடை போட்டாங்கன்னா முழுமையாகவே 4 வழி பாதை தயாராகிவிடும். ஆமாம், இது ஒரு நல்ல முன்னெடுப்பு தான். என்ன அப்படின்னா பாதை நம்ம பயணிக்கிற சாலைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான மக்களுக்கு தேவையாக இருக்கிறது. அனைத்து மக்களுக்குமே இது தேவை. ஒரு இடத்துலேருந்து வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், பொருட்களை இங்கே உழவு பணி சார்ந்த பொருட்களாகட்டும், மற்ற தொழிற்சாலைகள் சம்மந்தப்பட்ட பொருட்களாக இருந்தாலும் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக சாலை தேவை. முக்கியமாக உணவுப் பொருட்களை இங்கேருந்து அங்கேயும் அங்கேருந்து இங்கேயும் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் கொண்டு போகிறதுக்காக கண்டிப்பாக சாலை தேவை. நம்ம வேலைக்கு போகிறதுலேருந்து நிறையா விடயங்களுக்கு இல்லைங்க, நம்ம வாழ்வியலோட ஒன்றினது தான். எல்லா நாளுமே நம்ம சாலையில் பயணிக்காத நாளே இருக்காது. அப்படிப்பட்ட சாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையோட ஒன்றினது, முக்கியமான தேவை. தற்பொழுது இந்த சாலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேயும் பாருங்கள் எல்லாம் கொட்டி நிறைய வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் இந்த பகுதியிலையும் சாலை வந்து வந்துடும். இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடம் தான் அங்கே தெரியுது பாருங்கள். அந்த ஜல்லி மாதிரி ஒரு சின்ன மலை மாதிரி குவிச்சு வச்சுருக்காங்களா, இது வந்து சாலை அமைப்பதற்காக கொண்டுட்டு வந்து கொட்டி வச்சுருக்கிற ஜல்லிகள் தான். ஆமாம், இதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த 4 வழி சாலைகள்லாம் பயன்படுத்தினாங்க. இது இன்னும் தேவைப்படக்கூடிய இடங்கள்ல பயன்படுத்துவாங்க. மக்களே, இந்த மஞ்சவாடியிலிருந்து பள்ளிப்பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட இடங்களில் 4 வழிச்சாலை கிட்டத்தட்ட முடிவடையும் தருவாயை நோக்கி விரைந்து போய் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்க. இது போன்ற இந்த பதிவு, இது போன்ற பல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.